மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் காவேரி வந்து வீட்டுக்கு கட்டில் வாங்கிட்டு வராங்க. அப்போ கங்கா வந்து நம்ம வாங்கணும்னு நினச்சோமே, ஆனால் இவா வாங்கிட்டாளே அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ குமரன் எவ்வளோப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீலாம் ஃபீல் பண்ணாத வா, நம்ம அதை போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கடையோட ஓனர் கால் பண்ணுறாங்க, நான் வண்டியில் அமுச்சு வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லி, இல்லை சார் ரோடு லோடெல்லாம் ஏற்றிடுறாங்க, நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த கடைக்கும் போகிறாங்க. இன்னொரு பக்கம் நிவின் வந்து யமுனாவை ஐஏஎஸ் அகாடமியில் சேர்த்து விடுறாரு. அப்போ அதுக்கு அமௌண்ட் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ ஆகும்னு கேட்டு பார்க்குறாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் யமுனா வாங்க நம்ம போயிடலாம், இவ்வளோ ஃபீஸ்லாம் கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் உன்னை படிக்க வைப்பேன், நான் கட்டிக்கிட்டுதேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் நீ கலெக்டரான பாரம் எனக்கு திருப்பி தந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நிவினும் சொல்லிடுறாங்க. அட்மிஷனும் போட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அடுத்த சீனில் விஜய் வந்து அஜய் கிட்ட கேட்குறாங்க, காவேரி எங்க அப்படின்னு சொல்லி, இன்னும் வரலையே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து கரெக்டாக காவேரியும் வராங்க. அப்போ அஜய் வந்து காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க, அண்ணன் எத்தனை டைம் உங்களை பற்றி கேட்டாங்க தெரியுமா, எங்கே போனீங்க அப்படிங்கிற மாதிரி. அவ என் ஒய்ஃபு, அவ எப்போனாலும் இந்த ஆஃபீஸ்க்கு வருவா போவா, அவளை கேட்க உனக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி அஜய் வந்து நோஸ் கட் பண்ணி விட்டுறாங்க. அப்போ என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லும்போது, வீட்டில் ஒரு சின்ன வேலை இருந்துச்சுங்க, நான் அந்த ஃபைலை அஜய் கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்னேன், அவர் உங்கள்கிட்ட கொடுக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் விஜய் வந்து டெ டென்ஷன் ஆயிடுறாரு. அப்போ அஜய் வந்து ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறாரு. அந்த ஃபைலையும் எடுத்து கொடுத்துட்றாங்க. அப்போ காவேரி வந்து அஜய் கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் பருப்பெல்லாம் அங்கே வேகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அஜய் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காரு. இன்னொரு பக்கம் குமரனும் கங்காவும் அந்த கடைக்கு போய் இந்த கட்டில் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஓனர் சொல்கிறாரு, இல்லைப்பா திருப்பிலாம் தர முடியாது, வார்னிஷ்லாம் அடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி. அந்த ஓனர் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வாங்கிக்கிறாரு. அப்போ குமரன் வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தான் அமிச்சாரு அப்படின்னு சொல்லி, வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வராங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.